Donald Trump அவர்கள் Russia வுக்கு சப்போர்ட் பண்ற நிறைய நாடுகளுக்கு பொருளாதார தடை விதிக்கப்படும், அப்புறம் நூறு பர்சன்டேஜ் வரி விதிக்கப்படும் சொல்லியிருக்காரு. இதுக்கு என்ன காரணம்? Russia மற்றும் இந்தியா பொருளாதாரத்துல முக்கியமா இருக்குது கச்சா எண்ணெய் இறக்குமதி. இதை ஸ்டாப் பண்ணணும்னு டொனால்ட் ட்ரம்ப் அறிவிப்பு விடுத்துள்ளாரு. இது பத்தின டீட்டெயில வாங்க பார்க்கலாம். வந்து Russia மற்றும் உக்ரைன் நாடுகளுக்கிடையே போர் வந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல இருந்து கண்டினியூவா இப்போ வரையும் போயிட்டு தான் இருக்கு. இது ஸ்டாப் பண்ண மாதிரி இல்லை. இதை டொனால்ட் ட்ரம்ப் வந்து புதினுக்கு கால் பண்ணி சமாதான பேச்சுவார்த்தைகளை நிறைய டைம் வந்து அவர் ஈடுபடுத்திக்கிட்டாரு. இருந்தாலும் அது வந்து புதின் அவர்கள் வந்து காதுல கேட்டுக்கிற மாதிரி தெரியல. இப்போ லாஸ்ட் இப்போ என்ன முடிவு எடுத்திருக்காருன்னா டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள், ஆஹ் Russia வுக்கெல்லாம் யாரெல்லாம் சப்போர்ட் பண்றீங்களோ அவர்களெல்லாம் நான் ஹண்ட்ரட் பர்சன்ட் வரி விதிப்பேன் அப்படின்னு அது ஒரு அறிவிப்பை NATO அமைப்போடு சேர்ந்து அறிவிச்சிருக்காரு. இது வந்து எது மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படின்னா, ஒரு பொருளை வாங்கணும் விற்கணும், யார் அதிக பொருளை விற்கிறாங்களோ அவங்களுக்கு பெரிய சேதாரத்தை ஏற்படுத்தும். ஏன்னா america வந்து நம்மகிட்ட ஆஹ் america பொருளை தான் நம்ம நிறையா யூஸ் பண்றோம், நம்ம பொருளை ஏற்றுமதி நிறையா பண்றோம். அதுலேயுமே சிக்கல், ரொம்ப பெரிய சிக்கல் இருக்கு. இப்போ நிறைய வரி விதிச்சாங்கன்னா வாங்குறதுலையும் இன்ட்ரெஸ்ட் அதிகம் போகும், அவங்க அங்கே வாங்குறதுலையுமே இன்ட்ரெஸ்ட் அதிகம் போகும். அப்படிங்கும் பொழுது இது நிறைய பாதிப்பை ஏற்படுத்தும் இந்தியாவுக்கு. நாட்டுக்கும் இடையே இந்த போர் வந்து இவ்வளவு நாட்களா நீண்டு கொண்டு இருக்கு. ஆனா Russia வந்து இந்த போரை நிறுத்தாததற்கு காரணம் என்னன்னா america தான். america தான் என்ன விஷயம் பண்றாங்கன்னா, பிள்ளை கிளி விட்டு தொட்டில் ஆட்டுற கதையா அந்த விஷயங்களை பண்ணிட்டு இருக்காங்க. எப்படி சொல்றேன்னா, NATO அமைப்போட உக்ரைன் சே சே சேர்த்துக்கிறதுக்கு நிறைய மும்முரமா நிறைய விஷயங்களை பண்ணாங்க. அது வந்து Russia வுக்கு பிடிக்கல. இதுதான் முக்கிய காரணமாகவும் பார்த்தோம்னா இது மட்டும் இல்லை, நிறைய விஷயம் பொருளாதார சிக்கலும் நிறைய இருக்கு அதுல. இதனாலதான் Russia வந்து உக்ரைன் மேல போர் தொடுத்துட்டே இருக்காங்க. இப்போ வந்து Russia வுக்கு போயிட்டு சாரி உக்ரைனுக்கு போயிட்டு இப்போ சப்போர்ட் பண்றதா NATO அமைப்போட சேர்ந்து நாங்கள் சப்போர்ட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ உள்ள வந்திருக்காரு ட்ரம்ப். இதன் காரணமாக தான் இந்தியா, சைனா, பிரேசில் அவங்களுக்கெல்லாம் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வரி வரி விதிக்கப்படும், Russia வுடன் உடல் Russia வுடன் ஆஹ் பொருளாதார வணிக ஒப்பந்தத்தை நீங்க வச்சுக்கிட்டீங்கன்னா நூறு பர்சன்டேஜ் வட்டி விதிக்கப்படும் அப்படின்னு சொல்லி ஒரு அறிவிப்பை வெளி வெளியிட்டிருக்காரு. கச்சா எண்ணெய் கச்சா எண்ணெய் வந்து இந்தியா வந்து அவங்க கிட்ட தேர்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் அப்ராக்சிமேட்டா சொல்றேன், அந்த ரேஞ்சஸ்ல வந்து கச்சா எண்ணெய் வாங்கிட்டு இருக்காங்க. கச்சா எண்ணெய்னா என்னன்னா நம்ம ஊர்ல யூஸ் பண்ற பெட்ரோல், டீசல் அது மாதிரி பொருட்கள் வாங்கிட்டு இருக்கிறதுனாலதான் Russia வந்து எந்த பொருளாதார பொருளாதார வீழ்ச்சி அடையாம உக்ரைன் மேல போர் தொட்டுட்டே இருக்கு. இது மாதிரி பொருளாதார பிரச்சனை ஏற்படுத்தணும்னா Russia வுக்கு அவங்க வந்து இது மாதிரி போர் தொடுக்கிறதுக்கான நிறைய விஷயங்கள் பொருளாதாரமாகவே அவங்களுக்கு குறையும், அப்போ இதை ஸ்டாப் பண்ணுவாங்க அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்ல ட்ரம்ப் அவர்கள் வந்து இதை செய்யறாரு. இப்போ இப்போ வந்து இந்தியா வந்து Russia கிட்ட கச்சா எண்ணெய் வாங்குறாங்க.
கச்சா எண்ணெய் மட்டும் இல்ல, நிறைய பொருட்களை வாங்குறாங்க, நிறைய பொருளை வந்து விற்கிறாங்க Russia வுக்கு. அப்படிங்கும் பொழுது இதுவும் ஒரு எக்கனாமிக்கா பார்த்தா இந்தியாவுக்கு டிராபேக் அமையும். அதாவது Russia வுடன் இந்த வணிக வணிகத்தை ஸ்டாப் பண்ணா ஓகேவா, ஓகே, இது ஸ்டாப் பண்ணல அப்படின்னு வச்சுக்குவோம். அப்போ america america வுக்கு வந்து நம்ம நிறைய இருபத்தி ரெண்டு பர்சன்டேஜ் கிட்ட ஏற்றுமதி செய்யறோம். நிறைய விஷயங்கள், அதாவது மேனுஃபேக்சரிங்ல இருந்து, டேப்லெட்ஸ்ல இருந்து, டைமண்ட்ஸ்ல இருந்து, ஜுவல்லரியில இருந்து நிறைய விஷயங்களை நம்ம ஏற்றுமதி செய்யறோம் america வுக்கு. america பொருளை மேக்சிமம் நம்ம நிறைய யூஸ் பண்றோம் இங்க, ஓகேங்களா? அப்போ america வந்து ஒரு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வட்டி போட்டாங்கன்னா அது நிறைய பெரிய பாதிப்பு அடையும் இந்தியாவுக்கு. ஏன்னா இப்போ நம்ம இருபத்தி ரெண்டு பர்சன்டேஜ் பொருட்களை ஏற்றுமதி செய்யறோம்னு வச்சுக்கோங்களேன். இப்போ நம்ம ஏதோ துணியை அங்க அனுப்புறோம், ஓகேங்களா? டெக்ஸ்டைல்ல துணியை நம்ம இங்க ஒர்க் பண்ணி இப்போ திருப்பூரே வச்சுக்குவோம். திருப்பூர்ல இப்போ நிறைய துணி ரெடி பண்ணி நம்ம விற்கிறோம்னு வச்சுங்களேன். அங்க விற்கும் பொழுது இப்போ முன்னூத்தம்பது ரூபா ஒரு துணினா அந்த துணிக்கு ஆஹ் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வட்டினா அது எங்கவோ போகும், ஓகேங்களா? அப்ராக்சிமேட்டா எட்நூறுரூவான்னு வச்சுக்குவோம். எட்நூறுவா வச்சுக்கிட்டா இங்க வந்து எட்நூறுவா வச்சுக்கிட்டா அவங்க எட்நூறுவாய்க்கு அது திரும்ப ரிட்டர்ன் வரும்போது அது எங்க போகும்? எல்லாமே இங்க உள்ள ரேட்டு விலைவாசி எல்லாமே அதிகமாகும். அதிகமானா ஒவ்வொரு விஷயத்துக்கும் அதிகமானா சம்பந்தப்பட்ட, அதாவது எப்படி சொல்றதுன்னா இது ஒரு நார்மலாக ஒரு செயின் மாதிரி தான். இப்போ இன்னொரு விஷயம் நான் உங்களுக்கு எக்ஸாம்பிளுக்கு சொல்றேன், இது உங்களுக்கு ஈஸியா புரியும் நினைக்கிறேன். இப்ப கச்சா எண்ணெய் வந்து நம்ம Russia கிட்ட இருந்து வாங்குறோம். Russia இது ஏன் எதனால அவங்கள்ட்ட அதிகம் நம்ம கச்சா எண்ணெய் வாங்குறோம்னா, அவங்க வந்து நமக்கு குறைந்தபட்ச வட்டி, சாரி குறைந்தபட்ச அமௌண்ட்ல வந்து நிறைய டிஸ்கவுண்ட் பண்ணி நமக்கு கொடுக்குறாங்க. இப்போ ஐயாயிரம் பத்தாயிரம் ரூபாய்க்கு வாங்குறது ஐயாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்காங்க. இப்போ ஐயாயிரக்கு வாங்க வேண்டிய பொருளை பத்தாயிரம் பத்தாயிரம் ரூபாய்க்கு வாங்கினா அதுல வாங்குற வாங்கணும்னு வச்சுக்கோங்களேன், பெட்ரோல் டீசல். அப்போ நூறு ரூபாய்க்கு நம்ம பெட்ரோல் டீசல் போடுறோம் அப்படின்னா அது ஐநூறுரூவாயா மாறும். அப்போ ஐநூறுரூவாயா மாறினா அது சம்மந்தப்பட்ட எல்லா விஷயங்களும் ஒரு செயின் ரியாக்ஷன் மாதிரி போயிட்டே இருக்கும். இப்போ நீங்க ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போறீங்க, அப்ப அதுக்கு வந்து எவ்வளோ ஐம்பது ரூபா கேட்குறாங்க. அப்போனா அதுக்கு எவ்வளோ ஆகும்? இரநூறுவா ஆகும், ஓகேவா? அது மாதிரி அது அங்க போனா இப்போ நிறைய ஒரு ஏதோ பொருளை ஏத்திட்டு போறாங்கன்னு வச்சுக்கோமே, இரநூறுவா கொடுத்துட்டு போ ஏத்திட்டு போற பொருள், அந்த பொருளுக்கு ஏன்னா நான் இவ்வளவு கொடுத்து ஏத்திட்டு வந்தேன் அப்படின்னு அந்த பொருளுக்கான ரேட்டை ஏத்துவாங்க. ரேட் ஏத்துனா அதுக்கு என்ன ஆகும்? இது மாதிரி ஒவ்வொரு பொருளுக்கும் ரேட் அதிகமாகிட்டே இருக்கும். இதுதான் இந்த இடத்துல மெயின் விஷயமே. இது இதனாலதான் இது இது மாதிரி ஆகிட்டே இருந்ததுன்னா பெரிய பொருளாதார வீழ்ச்சி அந்த நாடு சந்திக்கும். இது இதை மெயினா வச்சுதான் drumb வந்து இப்ப ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நான் வட்டி போடுவேன் அப்படின்னு இந்த விஷயத்த சொல்லி பயமுறுத்திக்கிட்டு இருக்காரு.
சரிங்களா? இது வந்து இது வந்து யாரு இதை முடிவு பண்ணணும்னா Russia தான் முடிவு பண்ணணும். Russia வந்து இதுவரையும் இந்த போரை நிறுத்துற மாதிரி ஐடியாவிலேயே அவங்க இல்லை. இதை தான் drumb சொல்றாரு. இந்தியா, சைனா, பிரேசில் அங்க உள்ள பிரதமர், அதிபர் அவர்கள்லாம் புதினுக்கு, விளாடிமிர் புதின் அவருக்கு கால் பண்ணி இந்த போரை நிறுத்த சொல்லுங்க. ஏன்னா இவர் drumb வந்து நிறைய டைம் போன்ல பேசி நிறுத்தி பார்த்துட்டாரு. அவர் வந்து கேட்கிற ஐடியாவில இல்லை. ஆஹ் அவங்கெல்லாம் பேசி நிறுத்த சொல்லுங்க. சப்போஸ் இதுக்கு வந்து ஐம்பது நாள் கெடு கொடுத்துருக்காரு drumb. ஐம்பது நாட்கள் நிறுத்தலைன்னா அமைப்புகள் எல்லாம் சேர்ந்து எல்லாருக்கும் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வட்டி விதிப்பேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. உங்க மூணு நாள்களும் பேசி, இல்ல புதின் கிட்ட பேசி இதை ஸ்டாப் பண்ணுங்க, இல்லைன்னா இந்த நான் சொன்ன எல்லா விஷயங்களும் நடக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு பல எச்சரிக்கையை வந்து தெரிவிச்சிருக்காரு. இப்போ இந்த இதுல என்ன விஷயம்னா, இந்தியா வந்து Russia வுக்கு சப்போர்ட் பண்றதா, america வுக்கு சப்போர்ட் பண்றதா, நம்ம எப்பவுமே ஒரு ரெண்டு பக்கமே சப்போர்ட் பண்ணாம ஒரு பேலன்ஸாவே இருப்போம். இந்தியா வந்து ஏன்னா நம்ம இங்கேயும் ஏற்றுமதி அதிகம் பண்றோம், இங்கேயும் ஏற்றுமதி பண்றோம், அவங்க பொருளை நம்ம நிறைய யூஸ் பண்றோம், அதே மாதிரி Russia பொருளை நம்ம நிறைய யூஸ் பண்றோம். ரெண்டு நாடுகளும் தேவை இருக்கு. நம்ம ஒன்றை பகச்சுக்கிட்டு ஒரு நாட்டுக்கிட்ட போனாலும் பிரச்சனை. ரெண்டு நாடுமே வேணும். நம்ம வணிகம் செய்ய ஆஹ் நிறைய விஷயங்களுக்கு ரெண்டு நாடுகளுமே வேணும். ஆஹ் அப்படிங்கும் பொழுது ஒரு நாடை பகச்சுட்டு ஒரு நாடை நம்ம விட்டு கொடுக்கவே முடியாது எப்பவுமே. அதனாலதான் இந்தியாவே ஒரு நியூட்ரலாவே இருக்க ட்ரை பண்ணுது. இப்போ இதை வந்து america வந்து புஷ் பண்றாங்க, எல்லாத்தையும் ஸ்டாப் பண்ணுங்க அப்படின்னு புஷ் பண்றாங்க. ஏன்னா அவங்கள்ட்ட நம்ம எந்த வர்த்தகமும் செய்யக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்லும் பொழுது இது வந்து ரொம்ப நம்ம இந்திய பிரதமருக்கு ரொம்ப கஷ்டமான சூழ்நிலையில கொண்டாந்து இப்ப இந்த சூழ்நிலை அமைஞ்சிருக்கு. ஸ்டாப்பே பண்ணலைன்னா இது உலக போருக்கு உலக போர் போறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஏன்னா இப்ப Russia ஸ்டாப் பண்ணா NATO அமைப்பு எல்லாம் ஒண்ணு சேருவாங்க. இப்போ Russia வுக்கு ஆதரவா இந்தியா, சைனா, பிரேசில், பிரிக்ஸ் சம்பந்தப்பட்ட நாடுகள் எல்லாம் வருவாங்க. அப்படிங்கும்பொழுது இது உலக போர் நடக்கிறதுக்கான அதிக வாய்ப்பு இருக்கு. இது நடக்காம இருக்கணும்னா இந்த Russia தான் இந்த முடிவை எடுக்கணும். Russia எப்படிப்பட்ட முடிவு எடுக்கிறாங்க? இது ஆக்சுவலா ஒரு மேலோட்டமா பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், drumb வந்து எல்லாத்தையும் டிசைட் பண்ற மாதிரி இருக்கு. அவரு அவர் தான் ஒரு பெரிய ரோல் பிளே பண்றாரு. சாரி, அமெரிக்க அதிபரா நான் வந்தேன்னா உக்ரைன் Russia அவர் இடையில் உள்ள பிரச்சனைகளை நான் முடிச்சு வச்சிருவேன் அப்படின்னு சொல்லியிருந்தார். ஆனா அவர் முடிச்சு வைக்க முடியல. ஆஹ் அதுக்காக தான் இந்த மாதிரி வேலை பார்த்துட்டு இருக்காரு. இது உலக போருக்கு போனுச்சுன்னா எது மாதிரி விளைவுகளை சந்திக்கிற மாதிரி இருக்கும், அந்த அளவுக்கு போகாத அளவுக்கு என்னென்ன விஷயங்களை இந்திய நாடுகள் மற்ற நாடுகள்லாம் கலந்து யோசிச்சு என்ன பண்ண போறாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இது அமெரிக்க அதிபர் drumb வந்து இந்த விஷயங்கள்ல நூறு பர்சன்டேஜ் வட்டி விதிப்பேன் அப்படின்னு சொல்லியிருக்காருல, இது வந்து சரியான முடிவா இல்லையா என்பதை நீங்க தான் சொல்லணும். இது மாதிரி நீங்க தகவல்கள் தெரிஞ்சுக்க விருப்பப்பட்டீங்கன்னா என்ன ஃபாலோ பண்ணுங்க. Thank you.